மெட்ராஸ்ல உங்களுக்கு ஒருத்தருக்கு ஒரு வகை குறுப்பு ரத்தம் தேவைப்படுது அவசரமாக தேவைப்படுகிறது நீங்க காரக்குடியில் இருக்கிற சொன்னா போதும் இங்க இருந்து அங்க செய்தி பரவும் அங்க இருந்து எந்த இடத்துக்கு தேவைப்படுகிறதோ அதற்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த பாதரை உறுப்பினர்களுக்கு செய்தி பரவும் அரை மணி நேரம் அங்க இருக்கிற பக்கத்தில் இருக்கிற போய் ரத்தம் கொடுத்துருவாங்க இது நடக்குது இன்னைக்கு நடக்குது நானே அது போல கருமாத்தூர்ல இருக்கிற போது சிவகங்கை அரசு மருத்துவமனையில ஒருவருக்கு ஒரு ரத்தம் தேவைப்பட்ட போது அங்க இருக்கவனுக்கு போன் பண்ணி அவன் இங்க இருக்கவனுக்கு போன் பண்ணி இங்க இருக்கிற ஃபோன் பண்ணி பக்கத்துல ஒருத்தர் கொடுத்துருவாங்க இலவசமாக போக்குவரத்து செலவு கூட வாங்க மாட்டாங்க கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க இதுக்கு பேர் அருள் நிறைந்த வாழ்வு இதுக்கு பேர் அருள் நிறைந்த வாழ்வு